ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த செவல் மாடு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாங்கிட்டு வந்த மாடு தான். ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த மாடு வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டது. அதெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருப்பேன் நான் நம்மளோட சேனலில். அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து மடி நோய் வந்துருச்சுங்க. மடி நோய் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த மாடு தேருமோ தேராதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா க்யூர் பண்ணி மாட்டை நாங்கள் காப்பாற்றிட்டோம். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவாச்சு. தனியாரில் தான் நாங்கள் பார்த்தோம் ஹாஸ்பிட்டலில். மடி நோயின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து மூணு நாளைக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். விட்டமின் இன்ஜெக்ஷனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே க்யூர் ஆகி வந்திருக்கு. போன வீடியோவில் வந்து நான் போட்டிருந்தேன் இந்த மாடு வந்து இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து நல்லாவே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் மாடு நல்லா பத்திரமா பார்த்துங்க, காப்பாற்றுங்க எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த கமெண்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததுக்கு விட இப்போ வந்து ரொம்ப நல்லாவே வந்து க்யூர் ஆகிருக்குன்னு தாங்க சொல்லணும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த மாடு வந்து தேறி இருக்குது. நான் வந்து உண்மையிலேயே வந்து மடியோட ஆரம்பத்தில் பார்க்க சொல்ல வந்து இந்த மடி நோய் வந்து மாடு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக டேமேஜ் ஆகிடும். ஒரு சில மாடு வந்து காப்பாற்ற முடியாமல் கூட போயிடும். எங்கள் பக்கத்து கொள்ளைக்காரங்க மாடே வந்து பார்த்திங்கன்னா மடி நோய் வந்து இறந்தே போச்சுங்க. அதெல்லாம் வந்து கேட்குறப்போ நமக்கு வந்து நம்மளோட மாடும் இந்த மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த மாட்டுக்கு வந்து சிகிச்சை பண்ணிகிட்டே வந்ததுனால, தொடர்ந்து மருத்துவம் பண்ணதுனால இந்த மாடு நல்லா காப்பாற்றிட்டோங்க. ஆனால் பால் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் நல்ல பால் கறந்துருக்கும் மடி நோய் வரல அப்படின்னா. இன்றைக்கி மடி நோய் வந்து அந்த ஒரு காம்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகி அறுத்தே கீழே விழுந்துருச்சு. அதை நான் வந்து போன வீடியோவில் வந்து நான் நல்லா தெளிவாகவே காமிச்சிருப்பேன். அதை வந்து பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததை விட ரொம்ப நல்லாவே க்யூர் ஆகிருக்குன்னு தான் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு காம்பில் வந்து பால் கறக்குறோம். இன்னொரு காம்பு வந்து பார்த்திங்கன்னா கனைக்குட்டிக்காக பால் விட்டுறோங்க. அந்த மடி எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். வா, ஹை ஹை த்ரா ஹை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய நரம்பு மண்டலம் போல் பால் கொடி நரம்பு மண்டலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மடி இந்த மேலே இருக்கிற அந்த சதை பகுதி வந்து மடி நோய் வந்து பாதிக்கப்பட்டு கீழே விழுந்ததுனால அதுக்குள்ளே இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பயங்கரமாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை. ஆன வரைக்கும் முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்யூர் ஆகிடுச்சுன்னு தான் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இந்த நாலு காம்பு இருந்த இடத்துல மூணே காம்பு தாங்க இருக்குது. இந்த காம்பு இருந்த இடத்துல உள்ள மடியில் வந்து நிறைய பால் கொடி நரம்புகள் இருந்திருக்கும் போல். அது எத்தனை நரம்புகள் தெரியுது பார்த்தீங்களா?
இதெல்லாம் இந்த மடி நோயோட வலியினால ஒரு வாரத்துக்கு சரியாக தீனி எடுக்கல, தண்ணி எடுக்கலைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு மாடு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பொழைக்குமோ பொழைக்காதோ, இப்படி வந்து ஆசைப்பட்டு வாங்கி இப்படி நோய் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வருத்தமாயிடுச்சு எங்கள் ஃபேமிலிக்கு. கடைசியில் வந்து இதை நல்லா ஓரளவுக்கு மருத்துவம் பார்த்து இதை நாங்கள் இந்த மாட்டை காப்பாற்றிட்டோங்க. மடி நோயெல்லாம் வந்து மாட்டுக்கு வந்தது அப்படின்னா வந்து நீங்கள் வெளியில் வந்து வெட்டினரி டாக்டர்கிட்ட பார்த்தா மட்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்ற முடியும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு டேப்லெட் போட்டுடலாம், ஒரு ஒரு முறை இன்ஜெக்ஷன் பண்ணிடலாம், அது மூலயமா மாடு பொழைச்சிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. வந்து தனியாரில் வந்து நம்ம பார்த்தோம்னா தான் வந்து தனியார் வெட்டினரி டாக்டர்கிட்ட பார்த்தோம்னா தான் மாட்டையே காப்பாற்ற முடியும். இல்லைனா வந்து முதலுக்கே மோசம் ஆகிடும்னு தான் சொல்லணும் சொல்லணும். நீங்கள் மடி நோய் வந்துச்சுன்னா மாட்டை எந்த அளவுக்கு வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்களோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடு இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பார்க்க முடியாது. மாட்டை கா காப்பாற்றுறங்கிறதே பெரிய விஷயமாயிடுங்க. என்ன மாட்டுக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே நம்ம பாதுகாக்கிறத பொறுத்து, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோன்றதை பொறுத்து தான் நமக்கு வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதும் இல்லாமல் போகிறதும் நம்ம கையில் தாங்க இருக்குது. மாட்டை வச்சுருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு. மேபி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை முன்கூட்டியே வந்து பண்ணிடணும். அப்படி பண்ணலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டை காப்பாற்றுறது பெரிய விஷயம் ஆகிடுங்க. மடி நோயெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுருங்க மாடு. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே சில மாதங்கள் கூட ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடி நோய் ரொம்ப டேஞ்சரான நோய்ங்க மாடுங்களில். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு க்யூர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவுங்க. மீண்டும் அடுத்ததொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.